இந்த கோயிலை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? பிற்காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சின்ன கிராமத்து கோயில் மாதிரி தெரியுதா? முதல் பார்வையில் எனக்கும் அப்படி தாங்க தெரிஞ்சுச்சு. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான சிவன் கோயில் இருந்து அழிஞ்சு போயிருக்கு. இந்த நந்தி சிலையில் ஆரம்பிச்சு இந்த இடம் முழுக்க இங்கே கோயில் இருந்ததுக்கான தடயங்கள் சிதறி கிடக்கு. வாங்க ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம். இந்த நந்தியோட சிற்ப அமைப்பு பதிமூணு அல்லது பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கலாம் அப்படின்னு ரவிச்சந்திரன் சார் சொன்னாங்க. கிட்டத்தட்ட இதே அமைப்புல நம்ம ஏற்கனவே முரம்புக்கு பக்கத்துல இருக்கிற வாழவந்தாள்புரம் கிராமத்துல பார்த்திருக்கோம். கழுத்துல இருக்கிற மணி, சங்கிலி, வால் பகுதி எல்லாமே ரொம்ப நுட்பமா செதுக்கப்பட்டிருக்கு. சரி, இங்க நந்தி இருக்கு அப்படின்னா உள்ள சிவபெருமான் இருக்கணும் தானே? வாங்க உள்ள போய் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். கருவறையில விநாயகர் சிற்பம் இருக்கு. ஆனா ரொம்ப பிற்காலத்தை சேர்ந்த அமைப்பு மாதிரி தெரியுது. நந்திக்கும் விநாயகருக்கும் கால ஒற்றுமை எதுவும் இல்லை. வாங்க அடுத்த தடயத்தை தேடி போகலாம். கோயில் வாசல்ல சாத்தி வைக்கப்பட்டிருக்கிற இந்த கல் சிற்பம் நந்தியோட சம காலகட்டத்தை சேர்ந்ததா இருக்கலாம். ஊர்க்காரங்க கல்சாமி அப்படின்னு வணங்குறாங்க. இது ஒரு பெண் சிற்பம். முன்னாடி இங்க இருந்த கோயில்ல இருந்திருக்கலாம். இந்த இடத்த சுத்தி பார்த்தா ஒரு பெரிய சிவன் கோயில் இருந்ததுக்கான சுவடே இப்போ இல்லை. ஒரு நந்தியையும் கல் சிற்பத்தையும் வச்சு இங்க ஒரு கோயில் இருந்ததை உறுதிப்படுத்த முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாதுங்க. ஆனா இன்னும் உறுதியான சில தடயங்கள் இருக்கு. வாங்க தேடி போகலாம். கோயிலுக்கு இடதுபுறத்துல ஒரு சின்ன மாட்டு தொழுவம் இருக்கு. அங்க ஒரு முக்கியமான தடயம் இருக்கு. பழங்கால கோயில் கருவறைகள்லையும் மண்டபங்கள்லையும் நீங்க அலங்கார தூண்கள் பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி ரெண்டு தூண்கள் இந்த தொழுவத்துல கிடக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்த சிவன் கோயிலை சேர்ந்த தூண்களா இருக்கலாம். கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய மண்மேடு இருக்குங்க. அந்த மண்மேட்டில் அங்கங்க பழைய கல் தூண்கள் சிதறி கிடக்குது. சிற்ப அமைப்பு, கட்டிடக்கலை, தூண்களோட அமைப்பு இதையெல்லாம் வச்சு நம்ம ஓரளவுக்கு காலத்தை கணிக்க முடியும் அப்படின்னாலும் உறுதியாக காலத்தை சொல்லணும் அப்படின்னா நமக்கு கல்வெட்டுகள் வேணுங்க. அப்படி ஏதாவது ஒரு கல்வெட்டு நம்ம கண்ணில் பற்றாதான்னு தேடிட்டு இருக்கும்போது தான் இங்கே இருக்கிற ஒரு தூண்ல கல்வெட்டை பார்த்துட்டு ரவிச்சந்திரன் சார் கூப்பிட்டாங்க. வாங்க அந்த கல்வெட்டு என்ன செய்தியை நமக்கு சொல்ல போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மண்மேட்லேயோ அல்லது இந்த மண்மேட்டுக்கு கீழேயோ இதுக்கு முன்னாடி கோயில் இருந்திருக்கலாம். அதனால இங்கே செருப்பு போட்டு நடக்கிறதுக்கு கொஞ்சம் உறுத்தலாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே நிறைய முட்களும் கண்ணாடி துண்டுகளும் கிடக்குதுங்க. அதனால வேற வழி இல்லாம தான் இந்த இடத்துல செருப்பு போட்டு நடக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதோ அந்த வெள்ளை பெயிண்ட் அடித்த கட்டடத்துக்கு பக்கத்தில் தான் கல்வெட்டு கிடக்குது. எந்த மாதிரி ஒரு இடத்துல கல்வெட்டு கிடக்குதுன்னு பாருங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்தாலும் ஜாக்கிரதையாக செருப்பு போட்டு வாங்க. அடடா, சாரிங்க, இவ்வளோ நேரம் உங்களுக்கு இது எந்த இடம் அப்படின்னே சொல்லலை. இல்லை, இது விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டத்தில் இருக்கிற நள்ளி சத்திரம் அப்படிங்கிற கிராமங்க. வியாழக்கிழமை வெளியான நம்ம சேனல் ஷார்ட்ஸில் குறிப்பிடப்பட்டிருந்த காலசாமி கோயிலுக்கு போகிற வழியில் இந்த நள்ளி சத்திரம் கிராமத்தை பார்த்தோம். இந்த கல்வெட்டு ஒரு உடஞ்சு போன துண்டு கல்வெட்டுங்க. ஆனால் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய கோயிலோட மிகச்சிறிய பகுதியோட மிச்ச துண்டு. இதில் அர்த்தம் இல்லாத கோர்வையாக வராத சில வார்த்தைகள் தான் இருக்கும்னு நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி கல்வெட்டோட இடது பக்கமும் வலது பக்கமும் உடஞ்சு போய் நடுவில் இருக்கிற பகுதி மட்டும்தான் இருக்கு. இருந்தாலும் இதுல இருக்கிற நாலு வரியில இங்க இருந்த கோயில், ஊரோட பேரு, இங்க இருந்த தாயார் சன்னதியை பத்தின விவரங்கள் கிடைக்குது. வாங்க மாவை போட்டு பார்க்கலாம். இங்க கிடக்கிற இந்த கல்வெட்டுல மொத்தம் நாலு வரிகள் இருக்குங்க. கல்வெட்டோட ரெண்டு பக்கமும் சிதைஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? மேல பாருங்க, முதல் வரியில எழுந்தருளி இருந்து அப்படின்னு தெரியும். எழுந்தருளி இருந்து அப்படின்னா இறைவனோ அல்லது அரசனோ இங்க இருந்ததை புரிஞ்சுக்கலாம். பாண்டிய மன்னர்களோட கல்வெட்டுல இந்த சிம்மாசனத்துல அமர்ந்திருந்து உத்தரவிட்டாங்க அப்படின்னு குறிப்பிடுற மாதிரி வீற்றிருந்தருளிய அப்படின்னு தான் வரும். இங்க எழுந்தருளி இருந்து அப்படின்னு வர்றதுனால இந்த இடத்துல இருந்த ஒரு கோயில்ல எழுந்தருளி இருந்த இறைவன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கலாம். இரண்டாவது வரியில எழுத்துக்கள் தெளிவா தெரிஞ்சாலும் கோர்வையா எதுவும் வார்த்தைகள் அமைக்க முடியல. ஆனா மூணாவது வரியோட ஆரம்பத்துல நல்லூர் அப்படின்னு தெரியுது.
இதுல இருந்து இந்த ஊரோட பேரு நல்லூர் அப்படின்னு முடிஞ்சிருக்கலாம். ஒருவேளை நள்ளி அப்படிங்கிற பேரு நல்லூர் அப்படிங்கிறதோட மறுவா இருக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் எல்லாமே இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா இது ஒரு முழுமை பெறாத துண்டு கல்வெட்டு. கடைசி வரியில நாயகம்மன் அப்படின்னு தெரியுது. இது இங்க இருந்த சிவன் கோயில்ல தாயார் சன்னதியும் இருந்ததை குறிக்கலாம். இந்த கல்வெட்டோட எழுத்தமைதி பதிமூணு அல்லது பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது குறைஞ்சது எழுநூறுல இருந்து எண்ணூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு. இந்த கல்வெட்டிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லூர் அப்படின்னு முடிகிற பேர் இருந்த இந்த ஊர்ல தாயார் சன்னதியோட கூடிய ஒரு உடனுறை சிவன் கோயில் இங்க இருந்திருக்கலாம். காலப்போக்குல ஏதோ ஒரு நூற்றாண்டுல கொஞ்சம் கொஞ்சமா சிதிலமடைஞ்சு அந்த கோயில் இடிஞ்சு போயிருக்கலாம். இந்த இடத்துல நீங்க பாக்குற மண்மேடு பல வருஷமா இப்படிதான் இருக்கு அப்படின்னு இங்க இருந்த மக்கள் சொன்னாங்க. ஒருவேளை சுத்தம் செஞ்சு பார்த்தா ஏதாவது முக்கியமான வரலாற்று செய்தி கூட கிடைக்கலாம். கோயிலை தேடுறதுக்காக சுத்தம் பண்ணாட்ட கூட வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த இடத்த சீரமைச்சாங்க அப்படின்னா உள்ள புதைஞ்சிருக்கிற வரலாற்று சான்றுகள் சிதஞ்சிராம கவனமா செய்யணும் அப்படிங்கிறது என்னோட பணிவான வேண்டுகோள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி வரலாற்று செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஊர்ல அல்லது உங்களோட வீட்டு பக்கத்துல உங்களுக்கு புரியாத, உங்களால வாசிக்க முடியாத கல்வெட்டுகளோ வரலாற்று சான்றுகளோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற மின்னஞ்சல் வழியாவோ இன்ஸ்டாகிராம் அல்லது ஃபேஸ்புக் வழியாவோ தகவல் சொல்லுங்க. உங்க ஊர்ல இருக்கிற அந்த வரலாற்று புதிருக்கு இணைந்து விடை கண்டுபிடிக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான வரலாற்று பயணத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.